நம்ம வெளியே விளையாடலாமா செல்லம்? புள்ளிங்களோட நான் நிக்கிறேன், கப்பை ஜெயிக்கிறேன், அதுக்கப்புறமா நான் ஒன்ன போடுறேன். நான் இந்த ஃபுட்பால் தாம்மா நமக்கு ஒரு நாலஞ்சு வருஷமா டச் விட்டு போச்சு. ஆனா செய்கையெல்லாம் செம்ம ஃப்ளோல இருக்குது. இந்த இருக்கிறோம், பவர்ல இருக்கிறோன்ட்டு இந்த அழுகுனி ஆட்டெல்லாம் ஆடினேன்னு வச்சுக்கேன், உன்னோட அது நான் பெட்டராகவே ஆடுவேன். புரியுதா? ஒன் பேசிட்டு இருக்கும்போதே பயந்துட்டாங்க. ராயப்பனோட ஆட்டத்தை தானே நீ பார்த்துருக்குற, மைக்கேல் ராயப்பனோட ஆட்டத்தை நீ பார்த்தது இல்லையே. சும்மா.